பிரகாசிக்கும் பேரொளி. புற ஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. லூக்கா 2:33. இயேசு கிறிஸ்து தன் வாழ்வின் இறுதி வரை நேர்மையை கடைபிடித்ததால் அவரால் பிரகாசிக்கும் பேரொளியாய் இவ்வுலகில் செயல்பட முடிந்தது. இதனால் தான் பாவ இருளில் வாழ்ந்து வந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காணும் வாய்ப்பு ஏற்பட்டது. லூக்கா 2:25 முதல் 35 வரை உள்ள திருமறை பகுதியில் லூக்கா நூலாசிரியர் சிமியோன் என்பவரை அறிமுகப்படுத்தும் போது அவர் நேர்மையானவர், இறைப்பற்று கொண்டவர் என்று அறிமுகப்படுத்துகிறார். இதிலிருந்து பிரகாசிக்கும் பேரொளியை தரிசிக்கும் வாய்ப்பு இத்தகைய பண்புகளை கொண்டிருப்போருக்கு அருளப்படுகிறது என்னும் உண்மை புலப்படுகிறது. கிறிஸ்து நேர்மையாளர், அவரை பின்பற்றுவோரும் நேர்மையாளராக இருக்கும்போது இவ்வுலகில் பிரகாசிக்கும் பேரொளியாய் செயல்பட முடியும். விளக்கு தன் நேர்மையால் தன்னையே அழித்துக் கொள்ளும் போதுதான் வெளிச்சம் பிறக்கிறது. மெழுகுவர்த்தியோ அகல் விளக்கோ மின் விளக்கோ அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, தன்னை இழக்கவோ அழிக்கவோ மறுக்கும் விளக்கு ஒளி தர முடியாது. ஒளி கொடுக்கும் வாழ்வு என்பது தனக்குள் தானே நிறைகண்டு தன்னிலே தங்கிவிடும் வாழ்வு அல்ல. அது தன்னை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் வாழ்வு தரக்கூடியது. சுயநல வட்டத்தை விட்டு வெளியேறி பொதுநல சிந்தை கொண்டு செயல்படும் போது ஒருவர் சமூகத்திற்கு பேரொளியாய் செயல்பட முடியும். நற்செய்தி என்பது கிறிஸ்துவை குறித்த வார்த்தைகளை அறிவிப்பதோடு நின்று விடாமல் அந்த வார்த்தைகள் அறிவுறுத்தும் நற்செயல்களை சமூகம் நலன் பெற முன்னெடுப்பதே. 2013ஆம் ஆண்டு போப் பிரான்சிஸ் இன்றைய திருச்சபை போர்க்களத்தில் செயல்படும் ஒரு மருத்துவமனை போல செயல்பட வேண்டும். மக்களின் அடிப்படை தேவையை நிறைவு செய்வதில் இருந்து திருச்சபை தனது பணியை துவங்க வேண்டும் என்கின்றார். இன்றைய திருச்சபை காயப்பட்ட உலகில் பிரகாசிக்கும் பேரொளியாய் இருளகற்றி வெளிச்சம் தருகின்றதாய் செயல்பட வேண்டும். ஜெபம். பேரொளியாம் கடவுளே, உமது ஒளியினால் ஒளி பெற்று நாங்கள் ஒளி கொடுக்கும் மக்களாய் வாழ உம் அருளினால் வழி நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். பிரகாசிக்கும்.